கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே சோளம்பட்டு கிராமத்தில் வசித்து வருபவர்கள் குழந்தைச்சாமி, ரெஜினா மேரி. இவர்களின் மகள் ஜூலி ராணியை அதே பகுதியைச் சேர்ந்த அருள் ஜோசப் என்பவர் காதலித்து வந்தார். கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் நெருங்கி பழகி வந்த நிலையில் தந்தையை இழந்த ஜூலியிடம் காதலன் ஜோசப், அப்பா இல்லை என்று கவலைப்படாதே, என்னுடன் வா, புதிய உலகை காட்டுகிறேன், அப்பாவை போல பாசத்துடன் பார்த்துக் கொள்கிறேன் என கூறிட இதை நம்பினார் அந்த அபலை பெண். இதையடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே மைக்கேல் பட்டியில் வைத்து கிறிஸ்துவ முறைப்படி இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதியருக்கு ஆரோக்கிய பெரிய நாயகி என்ற பெண் குழந்தை உள்ள நிலையில் நாளடைவில் மது பழக்கத்திற்கு அடிமையானார் அருள் ஜோசப். இதன் காரணமாக குடும்பத்துக்குள் புயலடிக்கவே நாள்தோறும் சண்டை சச்சரவு என இருந்து வந்தது. மேலும் ஜோசப்பின் சகோதரி அமலா ராணியின் தூண்டுதலின் பேரில் மனைவியிடம் வரதட்சணை கேட்டு ஜோசப் கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் கடந்த 25ஆம் தேதியன்று ஜூலி ராணியை கை குழந்தையுடன் வெளியே அனுப்பினார் ஜோசப். கடந்த ஒரு வாரமாக எங்கு செல்வது என தெரியாமல் சுற்றித் திரிந்த ஜூலி 8 மாத கை குழந்தையுடன் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் மழையிலும் வெயிலிலும் கொசுக்கடிக்கு மத்தியிலும் வசித்து வருகிறார். இதுகுறித்து சங்கராபுரம் காவல் நிலையத்தில் ஏற்கனவே புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குமுறும் ஜூலி கணவன் மற்றும் நாத்தனார் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கிறார்.
சத்தியமா அந்த தாலி நீ கட்டது தான். இது மேல சத்தியமா சொல்றேன், உன்னை தவிர என்ன வேற யாரும் தொட்டது கூட கிடையாது. இந்த பாப்பா உனக்கு பிறந்தது தான். உன்னை தவிர வேற யாரும் என்னை தொட்டதே கிடையாது. இதுதான் உண்மை. நம்பு தயவு செய்து. உனக்கு 1000 பேர் 1000 சொல்லி கொடுப்பாங்க. நான் எப்படிப்பட்டவனு உனக்கு தெரியாதா? உன்னை தவிர என்ன வேற யாராவது தொட்டிருக்காங்களா? இது தாலி மேல சத்தியமா சொல்றேன், நீ மட்டும்தான் இந்த பிள்ளைக்கு அப்பா, வேற யார்கிட்டயும் நான் பழகல. இதுதான் உண்மை. ஒண்ணு ஒண்ணுமா என்ன பேசி சாவடிச்சிடாத. ஏன் நம்மளுக்கு பிறந்த குழந்தை நீயே அசிங்கப்படுத்துற?
மேலும் தனக்கு ஆண் குழந்தைதான் வேண்டும் என எரிச்சலடையும் ஜோசப் பிறந்த குழந்தையை கூட ஏற்றுக்கொள்ளாமல் இது தனக்கு பிறந்தது அல்ல என ஜூலியின் கற்பின் மீதும் சந்தேகப்படுவதாக வேதனை தெரிவித்தார். வரதட்சணை கொடுமையால் கணவரும் நாத்தனாரும் ஒன்று சேர்ந்து 8 மாத கைக்குழந்தையுடன் இருந்த பெண்ணை விரட்டியடித்த நிலையில் சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் தஞ்சம் புகுந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது.